ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் வீடு வைப்பதற்கு ரொம்பவே ஒரு அருமையான மனைதாங்க. 12 சென்ட் வீட்டு மனைதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 10க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த மனைக்கு உள்ள நிற்கிது. நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க இது. லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கருங்கல்ல இருந்து தேங்காய்பட்டணம் போகக்கூடிய ரோட்டில் செந்தரை அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 12 சென்ட் மனை இதில் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்கு. 10க்கும் மேற்பட்ட நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் இந்த மனைக்குள்ள நிற்கிதுங்க. நல்ல ஒரு சுற்றுச்சூழல், நல்ல குடிநீர் எல்லாமே இருக்கக்கூடிய வீடு வைப்பதற்கு ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க இது. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை 5,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல இருந்து தேங்காய்பட்டணம் போகக்கூடிய ரோட்டில் செந்தரை அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 12 சென்ட் மனை இருக்குங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.